நாலாவது யாக்கோபு ரெண்டு இருபத்தி ஆறு.
அப்படியே ஆவியில்லாத சரீரம் செத்ததாய் இருக்கிறது போல கிரியைகள் இல்லாத விசுவாசமும் செத்ததாய் இருக்கிறது.
அப்படியே ஆவி இல்லாத சரீரம் செத்ததா இருக்கிறது போல கிரியைகள் இல்லாத விசுவாசமும் செத்ததா இருக்கிறது.
Praise the Lord.
உங்களுக்கு விசுவாசம் இருந்தது நல்லதுதான், ரத்தத்தினால் மீட்கப்பட்டது நல்லதுதான், பரிசுத்தமாய் வாழ்ந்தது நல்லதுதான், கிரியைகள் இல்லாதது செத்தது.
Praise the Lord.
கிரியை என்பது சர்ச்சைக்கு வரணும், அதான் கிரியை. ஒரு வேலை கொடுத்துட்டாங்க, வேலைக்கு போகணும், செஞ்சு முடிக்கணும், அதான் கிரியை. ஆண்டவர் வந்து ஆறு நாள் கிரியை செய்து ஏழாவது நாள் ஓய்ந்திருந்தார். எனவே நாமும் ஆறு நாள் நீங்க வேலைக்கு போங்க, என்ன வேணுமாலும் தேவனுக்கு உங்களுக்கு உள்ளதான அந்த நல்ல காரியங்களை ஜெபம் பண்ணி செய்து முடித்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் ஆண்டவரை ஆராதிக்க வந்துடணும். இதுக்கு பேர் தான் கிரியை. கிரியைகள் இல்லாதது, கிரியைகள் இல்லாதது, கிரியைகள் இல்லாத செத்தது.
செத்தது. செத்தது.
எண்பத்தி ஆறாவது சங்கீதம் எட்டாவது வசனம்.
ஆண்டவரே, தேவர்களுக்குள்ளே உமக்கு நிகருமில்லை.
ஆண்டவரே, தேவர்களுக்குள்ளே உமக்கு நிகரும் இல்லை, உம்முடைய கிரியைகளுக்கு ஒப்பும் இல்லை.
உம்முடைய கிரியைகளுக்கு கிரியைகளுக்கு ஒப்புமில்லை.
அப்போ இவரை போல வேற தேவன் இல்லை. இந்த தேவனை யாரோடும் யாரும் ஒப்பிட முடியாது. ஆனா ஒருவரை கிரியை செய்யாத ராக்கால சீக்கிரம் வந்துகிட்டு இருக்குது. ஆனா நம்ம விசுவாசத்தினால் கிரியை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஏன்னா கிரியை இல்லாதது. யோபு ஒன்னு பத்து, நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ?
நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர்.
அவன் கைகளின் கிரியையை நீர் ஆசீர்வதிக்கவில்லையோ?
அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று.
அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. அப்ப நம்ம கிரியை செய்தான் யோபு. கிரியை செய்தபடினால் அவனையும் அவன் வீட்டையும் கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்து ஆசீர்வதித்தார்.
ஆமென்.
எனவே நீங்க கிரியை செஞ்சு ஆண்டவரை உறுதியாய் பற்றிக் கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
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 நீதிமானுடைய வீட்டில் அநேக பொக்கிஷங்கள் உண்டு. அவனுடைய பாத்திரங்கள் என்ன பண்ணும்? ஆசீர்வதிக்கப்படும். மாப்பிசங்களை தொட்டி ஆசீர்வதிக்கப்படும். எண்ணெய் வச்சிருக்கிற பாத்திரங்கள் ஆசீர்வதிக்கப்படும். அதைத்தான் சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு படிக்கிறோம். உன் மனைவி உன் வீட்டோரங்களை கனித்தரும் செடியை போல பிள்ளைகள் ஒலிவ கன்றுகள் போல் இருப்பார்கள்.
திராட்சை செடி போல். ஆமென்.
உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் உண்டாகும்.
நன்மையும் உண்டாகும்.
எதனால? கிரியை. என்ன வேணும்? என்ன வேணும்? கிரியை. அந்த கிரியை என்பது எதுதான்? நம்மளுடைய செயல்பாடு, நம்மளுடைய நடைமுறை. எனவே இந்த வாரம் சர்ச்சைக்கு வராதவங்க நீங்க ஃபோன் பண்ணி உங்களுக்கு நம்பர்கள் இருந்துச்சுன்னா சர்ச்சைக்கு வாங்கன்னு சொல்லி அவங்கள சரிப்படுத்த வேண்டியது நம்மேல் விழுந்த கடமை. சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்களும் விட்டு விடாமல் இருந்து அவ்வளவுக்கு அதிகமாய் அவர்கள் என்ன பண்ணுங்க, புத்தி சொல்லுங்கள் என்று வேதம் கூறுகிறது.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
கிரியை இல்லாதது. தொண்ணூறாவது சங்கீதம் பதினேழாவது வசனம்.
எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக.
எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும்.
எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். ஆம், எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளும்.
ஆம், எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தி அருளும். Praise the Lord.
Praise the Lord.
நாம் அவருடைய கிரியைகளாக இருக்கிறோம். அவர் ரெண்டு வகையில கிரியை செய்தார். ஒன்று வாயின் வார்த்தைகளால் கிரியை செய்தார், இன்னொன்று கைகளின் கிரியையினால் மனுஷனை என்ன பண்ணினார், உண்டாக்கினார். அப்போ அதை நம்ம இடத்துல என்ன பண்ணணும், உறுதிப்படுத்தணும். யாக்கோபு சொன்னார், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான். அப்ப அந்த ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும்.
விடமாட்டேன்.
அந்த கிரியை நம்மிடத்தில் காணப்படும் பொழுது நாம் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். வெளிப்படுத்தல் மூணு எட்டு, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல்
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
என் வசனத்தை கை கொண்டபடியினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான். Praise the Lord. அந்த கிரியை இருந்தால் வாசல்கள் எல்லாம் திறக்கப்படும், வெண்கல கதவுகள் உடைக்கப்பட்டு இருப்பு தாழ்பாள்கள் முறிக்கப்பட்டு அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் உங்களுக்கு வேண்டுமானால் கிரியை செய்யக்கூடியவர்களாய் மாற வேண்டும்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு,
இதோ சீக்கிரமாய்
இதோ.
இதோ சீக்கிரமாய் வருகிறேன்,
வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி
அவன் அவனுடைய கிரியையின்படி அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது.
அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது.
Praise the Lord.
Praise the Lord.
இதெல்லாம் எதுக்காக? அந்த வசனத்தை படிச்சோம். கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கு தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார்.
ஆமென்.
அப்போ அவர் தம்மை ஒப்பு கொடுத்தார். அப்ப அவர் மேல நம்ம விசுவாசம் வைக்கணும். அவருடைய ரத்தத்தினால் மீட்கப்படணும். அவரை போல பரிசுத்தமா இருக்கணும். அவரை போல கிரியை செய்யணும். ஆமென். இந்த நான்கு பாயிண்ட் சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணு,
விசுவாசம் இல்லாமல்
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய்
இல்லாமல், அது நாலு இடத்துல அது வர பாருங்க. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத
இல்லாமல்
கூடாத காரியம்.
காரியம். ரெண்டாவது, இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடைக்காது.
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை.
இல்ல. மூணாவது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது.
பரிசுத்தம் இல்லாமல்
நாலாவது,
அவர் போல் கிரியை இல்லாமல்.
கிரியை இல்லாதது செத்தது. கிரியை செய்யணும். இந்த நாளையும் மனசுல வச்சுக்கோங்க. இல்லாட்டி இந்த நாலு வாரம் நான் பிரசங்கம் பண்ணணும். அதனால தான் சுருக்கமாக வேகமாக கொண்டு வந்துட்டேன். தேவன் எல்லாவற்றையும் இலவசமாக கொடுப்பார். தேவனுக்கு பிரியமாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவோம். கர்த்தரை நோக்கி பார்ப்போம்.